வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வியாழன் பெயர்ச்சி 2025. இந்த குரு பகவான் பெயர்ச்சியில் பலன் பெறும் ராசிகளாக துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த ராசிகளின் சாதக பாதக பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவான தகவல்: வருகின்ற புத்தாண்டு 2025 மே மாதம் 15ஆம் தேதி அன்று அதிகாலை 2:30 நேரத்திற்கு ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் வெளியேறி புதனால் ஆளப்படும் மிதுன ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் வியாழன் பிரகஸ்பதி அல்லது தேவகுரு என்று அழைக்கப்படுகிறார். சோதிடத்தில் இவர் சாதகர்களுக்கு மிகவும் சாதகமான கிரகமாக கருதப்படுகிறார். வியாழன் தனது 5, 7, 9ஆம் பார்வையினால் அவர் பார்க்கும் வீட்டை அமிர்தம் போன்ற நல்ல பலன்களை சாதகர்கள் பெற்று இன்புறுவார்கள் என்று கருதப்படுகிறது. வியாழன் கடந்த ஆண்டு முதல் சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் உள்ள ரிஷபராசியில் பயணம் செய்து வருகிறார். அவர் வருகின்ற புத்தாண்டு 2025 மே மாதம் 15ஆம் தேதி அன்று அதிகாலை 2:30 நேரத்திற்கு ரிஷபராசியிலிருந்து வெளியேறி புதனால் ஆளப்படும் மிதுன ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். வியாழன் சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக ஆகும். மற்றும் இவர் சுமார் 12 முதல் 13 மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுகிறார். வியாழன் தேவர் என்றும் மற்ற கிரகங்களின் தலைவர் தலைமை குரு என்றும் அழைக்கப்படுகிறார். மற்றும் அவர் தனுசு மற்றும் மீனராசியின் அதிபதியாகவும் கடகராசியில் உச்சத்திலும் மகராசியில் பகைஸ்தானத்திலும் இருக்கிறார். வியாழன் ஒரு சாதகமான கிரகமாக ஜாதகர்களுக்கு பயன்படுகிறார். இவர் சாதகரின் வாழ்க்கையில் குழந்தைகள், மகிழ்ச்சி, வீடு, செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை மற்றும் சமூக மரியாதை, அந்தஸ்து உள்ளிட்ட அனைத்து இலக்குகளையும் சாதகர் அடைய உதவுகிறார் என்று நம்பப்படுகிறது. வியாழனின் பயணம் என்பது அக்டோபர் 19, 2025 அன்று மதியம் 12:57 நேரத்திற்கு மிதுனத்திலிருந்து வெளியேறி சந்திரனுக்கு சொந்தமான கடகராசிக்கு நுழைகிறார். அங்கு நவம்பர் 11, 2025 அன்று மாலை 6:31 நேரத்திற்கு உச்ச நிலையில் இருப்பார். டிசம்பர் 4, 2025 அன்று இரவு 8:39 நேரத்திற்கு மிதுனத்தில் பிற்போக்கான நிலையிலிருந்து வெளியேறி மீண்டும் தனது நேரடி பயணத்தில் செயல்படுவார் என்று கணிக்கப்படுகிறது. ஆகையால் 2025ஆம் ஆண்டில் வியாழன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், பின்னர் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கும், பின்னர் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் பிற்போக்குத்தனமாக மாறுகிறார் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த நேரத்தில் வியாழன் மிதுனத்தை கடக்கும் போது அது ஜூன் 9, 2025 அன்று மாலை 4:12 நேரத்திற்கு அவர் எரிப்பு நிலைக்கு செல்கிறார். மேலும் ஜூலை 9, 2025 அன்று இரவு 10:50 நேரத்திற்கு நேரடி பயணத்தில் உதயமாகிற சூழல் நடைபெறுகிறது. ஆக இந்த மேற்கண்ட சுழற்சியின் மூலமாக 2025 குருவுடைய பெயர்ச்சியில் துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிகளின் என்ன விளைவை பலன்களை ஏற்படுகிறது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். துலாம் ராசி. குரு பகவான் வியாழன் பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை துலாம் ராசியினருக்கு வியாழன் மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். மேலும் அவர் இந்த பயணத்தின் போது உங்களின் ஒன்பதாவது வீட்டிற்குள் நுழைவது பயணம் செய்ய இருக்கிறார். தங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் வியாழன் சஞ்சரிப்பது உங்கள் மத கருத்துக்களை அவர் மேலும் வலுப்படுத்தும் செயலில் இருப்பார் மற்றும் உங்களின் சமய காரியங்களில் நீங்கள் மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்வீர்கள். இதனால் நீங்கள் உங்களின் மத பயணங்கள், யாத்திரைகள் போன்றவற்றில் அக்கறையுடன் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழலும் இருக்கிறது. தங்களின் தொழில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் போராடி அதிக முயற்சி எடுத்த பின்னரே நீங்கள் சாதனையை அடைவீர்கள். அப்பொழுதுதான் உங்கள் பணி முழுமை பெறும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் சார்ந்த முடிவுகளை உங்களால் அடைய முடியும். மற்றும் உங்களின் சகோதர சகோதரியின் உதவியால் உங்களின் பணி மேற்கொண்டு வேக முடியும். உங்களின் ராசியில் இருக்கும் வியாழன் உங்கள் ராசியை குறிப்பாக முதல், மூன்றாவது மற்றும் ஐந்தாவது வீடுகளை ஆய்வு செய்கிறார். இதன் விளைவாக உங்களுக்கு கல்வி மற்றும் உயர்கல்வியில் சாதகமான பலன்களை பெறுவதில் நல்ல பலன்களை யாவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலரின் குடும்பத்தில் புதிய உறுப்பினர் வருகை மற்றும் திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நல்ல குழந்தை பெற்ற மன திருப்தியை உங்களால் அனுபவிக்க முடியும். குடும்ப உறுப்பினர்களான உங்கள் உறவுகள் மேம்படும். அக்டோபர் மாதத்தில் வியாழன் 10ஆம் வீட்டிற்கு செல்வதால் வேலையில் சில சிரமங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எதிலும் நீங்கள் அதீத நம்பிக்கையை தவிர்க்க வேண்டும். அதிகமான நம்பிக்கை ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. வியாழன் டிசம்பர் மாதம் உங்கள் 9ஆம் வீட்டில் நுழையும் போது பிற்போக்குத்தனமாக இருக்கும் காலத்தில் உங்களின் வேலையில் சிரமங்கள் மற்றும் உங்கள் தந்தைக்கு உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படும் என்று கணிக்கப்படுகிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாக இருங்கள். வியாழன் அன்று நீங்கள் விரதம் இருப்பது, விரதம் அனுஷ்டிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வியாழன் இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீடுகளை ஆட்சி செய்கிறார். தற்சமயம் வியாழன் பெயர்ச்சி என்பது உங்களுக்கு 8ஆம் வீட்டில் நிகழ்கிறது. இந்த பெயர்ச்சி போக்குவரத்தை உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக கருத முடியாது. எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் சில தடைகளை நீங்கள் கடக்க வேண்டியிருக்கும். இதுவரை சுமூகமாக நடந்து கொண்ட வேலையில் தடை ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உங்களின் மத நடவடிக்கைகளில் ஈடுபட விரும்பினாலும் நேர்மறையான ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்தாலும் உங்களுக்கு அந்த விஷயத்தில் நிதி சிக்கல்கள் இருக்கும் மற்றும் உங்களின் திட்டத்திற்கு மீறி அதிக செலவு செய்வதால் நிதி இழப்புகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு மனக்கவலை மற்றும் உடல்நலக்குறைவை அது சார்ந்த சிக்கலை ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. வியாழன் பகவான் உங்கள் 12வது, 2வது மற்றும் 4வது வீடுகளில் அவரின் முழு பார்வையை வீசுவார். இதனால் உங்கள் மாமியார் வீட்டிலிருந்து நீங்கள் சில இனிமையான செய்திகளை பெறலாம். உங்கள் செலவுகள் இந்த நேரத்தில் உயரும். அதே நேரத்தில் உங்களுக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத விதமாக பணம் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் நீங்கள் உங்கள் மாமியார் குடும்பத்தில் அதிக ஈடுபாடு காட்டலாம். அக்டோபரில் குரு பகவான் வியாழன் தங்களுக்கு 9ஆம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கும் நேரத்தில் அனைத்து பணிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் வலுவாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் உங்கள் முயற்சிகளில் யாவற்றிலும் வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு தங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படலாம். மேலும் சிலருக்கு பெரிய பதவி உயர்வுடன் உங்களுக்கு வேறு ஒரு பதவியும் வழங்கப்படலாம். வியாழன் டிசம்பர் 9வது வீட்டிலிருந்து 8ஆம் வீட்டிற்கு திரும்புவார். இது பிற்போக்குத்தனமாக இருக்கும்போது பணம் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வியாழன் அன்று கண்டிப்பாக நவகிரகத்தை சுற்றி வந்து வணங்கி மஞ்சள் நான் அபிஷேகம் செய்யுங்கள் குரு பகவானை, யாவும் நலமாகும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வியாழன் மிகவும் முக்கியமானவர். மேலும் கூடுதலாக அவர் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் இருப்பதால் உங்களின் மகிழ்ச்சி வீடான 4வது வீட்டிற்கும் அவர் அதிபதியாக இருக்கிறார். மேலும் தற்சமயம் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 7வது வீட்டில் வியாழன் பெயர்ச்சி நிகழ்கிறது. இந்த பெயர்ச்சி போக்குவரத்தில் உங்கள் திருமண உறவுகளில் இனிமையை ஏற்படுத்தும் வகையில் அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான மோதல்கள் குறையும். அதே நேரத்தில் காதல் செழிக்கும். ஒருவருக்கொருவர் பொறுப்புணர்ச்சியுடன் விசுவாசமும் அதிகரிக்கும். பரஸ்பர அன்பில் ஒன்றுபடுவீர்கள். தாங்கள் செய்யும் வியாபாரத்தில் பெரிய வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களின் நிலம் தொடர்பான பழைய ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது நிறைவேறும் காலமாக இருக்கிறது. இதனால் உங்களின் மனத்திட்டத்தின்படி நீங்கள் சொத்து வாங்க முடியும். வியாழன் உங்கள் 11வது முதல் மற்றும் 3வது வீடுகளை மிதுன ராசியிலிருந்து பார்வை செய்கிறார். இந்த பெயர்ச்சி பயணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி அவர் நலம் பயக்க வைப்பார் உங்களுக்கு. இதன் காரணமாக உங்கள் பணத்தில் ஆதாயம் மற்றும் பணத்தின் உயர்வை நீங்கள் அடைவீர்கள். மேலும் நீங்கள் உங்கள் முடிவெடுக்கும் திறன் வலுவாக மேம்பட்டு இருக்கும் இந்த நேரத்தில் இது உங்களுக்கு நல்ல விதமாக பயனளிக்கும். அக்டோபரில் வியாழன் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் நுழையும் போது உங்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் இருக்கலாம். உங்கள் மாமியாரிடமிருந்து மிகுந்த நேர்மையான செய்திகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆனால் உங்கள் உடல்நல பிரச்சனை சிறிது உயரக்கூடிய சூழலும் உடல்நலம் பாதிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. வியாழன் பிற்போக்கு கட்டத்தில் டிசம்பர் 7வது வீட்டிற்கு மறுபடியும் திரும்பும் போது யாவும் சரியாகும். இது திருமண உறவுகள் பரஸ்பர நல்லிணக்கத்தன்மையை மற்றும் உங்களின் வணிகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதையும் அவசியம் ஏற்படும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வியாழக்கிழமைகள் குரு பகவானின் பீஜ மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.